ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சாஸ்திரமும் சமையலும். இது என்னன்னு பார்க்குறீங்களா? நெல்லிக்காய் ஜாம். ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி நான் பண்ண நெல்லிக்காய் ஜாம் அக்கா வந்து பண்ணி கொடுத்தாங்க. இது பார்த்திங்கன்னா 2.5 மாதம் 3 மாதம் ஆயிடுச்சு, அப்படியே இருக்குது. அக்கா வந்து உங்களுக்கு வந்து என்னோடய சேனலில் ஃபுல் வீடியோலாம் நான் போட்டிருக்கேன், நெல்லிக்காய் ஜாம் எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே இருக்குது பாருங்கள் இன்னமும். நீங்கள் வந்து நெல்லிக்காய் ஜாம் வீட்டில் போடுறீங்க, கடையில் வாங்குகிற நெல்லிக்காய் ஜாம் வந்து நிறைய கெமிக்கல் கலந்துருக்கும். இது நம்ம வந்து நெய்யிலேயே போட்டிருக்கோம். உங்களுக்கு ஃபுல் வீடியோ நான் கொடுத்துருக்கேன் சாஸ்திரம் சமையல் சேனலில். நீங்கள் போய் உள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். எவ்வளோ நாள் ஆனாலும் இது கெடாமல் இருக்குது பாருங்கள். 6 மாதம் ஆனாலும் நெல்லிக்காய் ஜாம் கெட்டு போகாமல் இருக்குது. இது மாதிரியே நீங்கள் போட்டு ஃபாலோ பண்ணுங்கள். அக்காவும் போட்டிருக்காங்க, அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள்.
நெல்லிக்காய் ஜாமுங்க ஜூலையில் போட்டிருக்கோங்க. கிட்டத்தட்ட 2.5 மாதம் ஆகுது. இன்றைக்கி தேதி வந்து அக்டோபர் 4ஆம் தேதி 2025. பாருங்கள், ஜாமு வந்து கிடவே இல்லை. நெல்லிக்காய் ஜாமு சூப்பராக அப்படியே இருக்குது, எந்த இதுவும் வரல. இது 6 மாதத்துக்கு வருங்க, அப்படியே இருக்கும். நான் போடுற மெத்தடில் நீங்கள் போடுங்க, இந்த ஜாம் அப்படியே இருக்கும்.
கடையில் வாங்காமல் குழந்தைங்களுக்கு வீட்டிலையே நெல்லிக்காய் ஜாம் போட்டு ஜாம் தோசைக்கு சப்பாத்திக்கு எல்லாத்துக்கும் கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியும் கூட நெல்லிக்காய் ஜாமு.